கீர்த்தி, சரி, கடைக்கு போயிட்டு வரேன். எது வாங்கணுமா?
என்னங்க?
எது வாங்கணுமா? கடைக்கு போறேன்.
கடைக்கா?
ம்.
ஆமா, துவரம் பருப்பு 1 கிலோ வாங்கிக்கோங்க. கடலை பருப்பு 1 கிலோ வாங்கிக்கோங்க.
சரி, கடலம் பருப்பு துவரம் பருப்பு ஒரு ஒரு கிலோவா?
ஆமா ஆமா, 1 கிலோ வாங்கிக்கோங்க.
சரி சரி சரி.
அப்புறம் மறந்துட்டேன். அப்புறம் இந்த உளுந்து வாங்கிக்கோங்க 1 கிலோ.
ம்.
உளுந்து 1 கிலோ வாங்கிக்கோங்க. அப்புறம் அவ்வளோதான், வேற என்ன? வேற அவ்வளோதான்.
கடல் பருப்பு, ஆ, உளுந்து 1 கிலோ.
கடலை பருப்பு 1 கிலோ, துவரம் பருப்பு 1 கிலோ, உளுந்து 1 கிலோ.
அவ்வளோதானே? ரைட்டு விடு.
ஆமா, அவ்வளோதான். ஆமா, மிளகு ஒரு 100 200 வாங்கிக்கோங்க. ரசம் வைக்க மிளகு இல்லை சுத்தமா. பாப்பா இருமா.
என்னடா லுக்கு?
அப்புறம் மல்லி 1.5 கிலோ வாங்கிக்கோங்க. சுத்தமா மிளகா மல்லி அரைக்கிறதுக்கு இல்லைங்க.
ஐயோ
மிளகா மல்லியும் இப்படியே வாங்கிக்கிறீங்களா சேர்த்து?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
2-3 ஜாமான் தானே சொல்றேன், என்னமோ லிஸ்ட் பெருசா போடுற மாதிரி பாக்குறீங்க. 2-3 ஜாமான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மிளகா 1.5 கிலோ வாங்கிக்கோங்க, 1 கிலோ போதும். மல்லி 1.5 கிலோ வாங்கிக்கோங்க. அதுக்கு அரைக்கிற ஜாமான் சொன்னீங்க கேட்டீங்கன்னா அவங்க எல்லாம் எழுதி கொடுத்துருவா கரெக்டா, வரிசையா லையானா.
சரி, அவ்வளோதானே?
சரியா? ஆமா, அவ்வளவுதான். அப்படியே இருங்க.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
ரேஷன் கடை இந்த இது காடை தந்துடுறேன். அப்படியே எண்ணெயும் அரிசியும் கூட வாங்கிட்டு வந்து.
விலகு, தள்ளு தள்ளு. சொல்லு.
ஒண்ணும் இல்லை, ரேஷன் கடைக்கு போயிட்டு அந்த எண்ணெய் பருப்பு போடுறாங்களாம், அது வாங்கிக்கோங்க. எண்ணெய் பருப்பு சீனி இதெல்லாம் வாங்கலை வேற, அப்படியே வாங்கிக்கோங்க. அப்புறம் அவ்வளவுதான், இது மட்டும் வாங்கிட்டு வாங்க. வேற அவ்வளவுதான், ரொம்பலாம் கிடையாது. ரெண்டு மூணு ஜாமான் தான் சொல்றேன், ஞாபகத்தோட வாங்கிக்கிட்டு வாங்க. ஒன்னொன்னா மறந்துடாதீங்க. எண்ணெய் மறந்துட்டேன் பாருங்க. எண்ணெய் 5 லிட்டர் can தூக்கிட்டு வந்துருங்க, மறந்துடாம. எண்ணெய் சுத்தமா இல்ல தாளிக்கிறதுக்கு. மாமா
கடைக்கு போறேன்னு சொன்னது குத்தமா?
ரொம்ப லென்த்தா இருக்கு.
எடுத்து காட்டுற
வீட்டுல ஜாமான் இல்ல
ஆமா, வயசு என்ன?
26.
சுத்தமா. நீங்க கேட்டதுனாலதான் நான் 2-3 ஜாமான் சொல்றேன். என்னமோ நிறைய இப்படி சொன்னது மாதிரி லிஸ்ட் பெருசான்னு சொல்றீங்க. 2-3 ஜாமான் இதை கூட மைண்ட்ல ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வர மாட்டீங்களா? ஒரு ரேஷன் கடைக்கு அப்படியே வர்ற வழியில ரேஷன் கடை, அப்படியே என் போனுக்கு மறந்துட்டேன், ரீசார்ஜ் பண்ணல. என் போனுக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்துருங்க. அப்படியே கூட்டிட்டாங்க வேற ரேட். அப்ப முதல்ல 299 ரூபா தான் இருந்துச்சு, இப்ப 350 ரூபாய்க்கு போடுற மாதிரி இருக்குது. சரி, வாங்கிட்டு வந்து இப்படியே போட்டுட்டு வந்துருங்க என் போனுக்கு. வேற போனை மறந்துடாம எடுத்துக்கிட்டு போங்க, மறந்துடாம.
நான் கடைக்கே போகல, விடு.
ஆணியே புடுங்க வேணாம்.
ராஸ்கல். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
தள்ளு போ. கடைக்கு போகல, நாளைக்கு போய்க்கிறோம். அம்மா திடீர்னு வயிறு வலி எனக்கு, கடைக்கு போகல.
சரி ஆஸ்பத்திரிக்கு போவோமா? என்னையா ஆஸ்பத்திரிக்குனா போவோமா?
ஆஸ்பத்திரிக்கு போகுங்கிற?
வர வழியில எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம்.
இல்லை இல்லை, எனக்கு ரொம்ப வலிக்குது, எனக்கு ரொம்ப வலிக்குது வயிறு. இல்லை வேணாம் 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 வேணாம், ரொம்ப வலிக்குது. படுத்துக்குவா, நான் எந்திரிக்க முடியாது.
பாத்துக்கங்கப்பா, ஒரு வீட்டுல ஜாமான் வாங்க சொன்னதுக்கு வயிறு வலியே வந்துருச்சா அந்த மனுஷனுக்கு. இத கொடுமையை எங்க போய் நான் சொல்றது? என்ன 2-3 ஜாமான் சொன்னேன், ரொம்ப கூட சொல்லல.
நீ சொன்னது 2-3 சாமான்.
ஆமா, என்ன வீட்டுக்கு தேவையான ஜாமான் 2-3 சொல்றதுல உங்களுக்கு என்ன வரப்போகுது? வாங்கிட்டு வர்றதுல கடைக்கு போற வழியில தானே சொன்னேனா? என்னம்மா? சரி, கடைக்கு போறியல்ல, அப்படியே 2-3 ஜாமான் வீட்டுக்கு தேவையான ஜாமான் சொன்னேன், அதை வாங்கிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு இப்படி பண்றிய, வயிறு வலிக்குதுன்னு. இந்த கொடுமையை எங்க போய் சொல்றதுனா? அது வேணுமான்னு கேட்டதுனால சரின்னு சொன்னேன். சரி விடுங்க, என்ன பண்றது?